போட தேவை இருக்காது. அதில் இருக்கிற உப்பே போதுமானதாக இருக்கும். அப்போ அது ஓரளவுக்கு உப்பு இன்டேக் வந்து நமக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, சமீபத்தில் ஸ்ரீலங்காவோட குழந்தைங்களுக்கான உணவு பரிந்துரை அந்த ஒரு அட்டவணை ஒன்று பார்த்துருந்தேங்க. அதில் குழந்தைங்களுக்கு ஆறு மாதத்தில் இணை உணவு ஆரம்பிப்போம் இல்லைங்களா, அதில் நெத்திலி கருவாடை அரைச்சி சாப்பாடு பூசணிக்காய் பருப்பு கூட அரைச்சி அதில் வந்து அந்த பவுடரை ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அதில் சேர்த்துக்குங்க அப்படின்னு சூப்பராக போட்டிருக்காங்க ஸ்ரீலங்காவோட இணை உணவுகள் குழந்தைகளுக்கு கொடுக்குற அந்த கைட்லைன்ஸில்.
என்னைக்கும் நல்ல மீன் வாங்கவே மாட்டேன்.
சரிங்களா? சூப்பரான ஐடியா பாருங்கள்.
பின்ன இன்னைக்கு அறவே இல்லை. வச்சு வேலையாக போட்டு நேரம் ஆயிட்டா அப்புறம் நாங்கள் யாரா தனியமாக தான் கிடக்கும்.
ரெண்டு ஸ்பூன்னா பத்து கிராம். ஸோ பத்து கிராம் கருவாட்டில் ஈஸியாக நான் ஏழு கிராம் ப்ரோட்டீன் இருக்குன்னு சொன்னேன். ஸோ ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ குழந்தைக்கு சூப்பராக ஒரு ப்ரோட்டீன் வந்து சும்மா ஒரு நாளைக்கு தேவையான ப்ரோட்டீனில் பாதி ப்ரோட்டீன் வெறும் ரெண்டு ஸ்பூன் கருவாட்டு பவுடரில் கிடச்சிருது.
கருவா வெட்டிட்டு ம்.
ஸோ சூப்பராக அவங்க வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. என்ன அருமையாக நம்ம இலங்கை நண்பர்கள் யோசிக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் நான் டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணலாம்.
ஆமா, பொடி பொடியாக தான் போடணும்.
குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அருமையான உணவுன்னு நான் சொல்லுவேன்.
ஒன்னோட.